om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan என்னுடைய தங்க மயிலையே உனக்காக அனுப்பியிருக்கிறேன் அல்லவா? இதை தொடுவதின் மூலமாக உன்னுடைய பண தேவைகள் அனைத்தும் நிறைவேறப் போகுது. ஆமேன் செல்வமே, ரொம்ப நாளாவே எனக்கு பண கஷ்டம் இருக்கு முருகா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. ஏதாவது ஒரு வகையில் என் கஷ்டம்லாம் தீர்ந்துடணும், என் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி என்னுடைய பண தேவைகள் அனைத்தும் நிறைவு பெற்று நான் நிம்மதியாக வாழணும்னு என்கிட்ட கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? அதற்காக தான் இந்த மயில் வாகனனாக திருச்செந்தூர் murugan தங்க மயிலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இதை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையில தங்க மழை பொழிய போகுது. அதாவது உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீ மகிழ்ச்சியாக, அழகாக, ஆடம்பரமாக, அற்புதமாக, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழப்போற. உன் வாழ்க்கையில பணம் கொட்டி கிடக்கும்படி, தாமதமான விஷயங்கள் எல்லாம் சரியா நடக்கும்படியும் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தர வந்திருக்கேன். நீயே எதிர்பாராத அளவுல இப்போ உன் வாழ்க்கை உயர்வதற்காகவே என் ஆசீர்வாதங்களை கொடுக்க வந்துள்ளேன் என் செல்வமே. நீ எதை இழந்ததாக நினைத்து வெறும் சோகத்தோடு சோர்ந்து போய் இருக்கிறாயோ அதை அனைத்தையும் பல மடங்காக உன் கையை பிடிச்சு உன் கைகளை ஒப்படைக்க போறேன். இப்போது சரியான நேரமும் காலமும் நெருங்கி வந்ததால் தான் இந்த திருச்செந்தூர் murugan தங்க மயிலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நல்ல செய்தி சொற்ற சொல்வதற்காக மட்டுமல்ல, நீ எதிர்பார்த்தது எல்லாமே உன் கைகளில் வந்து சேரவும் இந்த தங்க மயில் உனக்கு வழிகாட்டும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருந்ததை மட்டுமல்ல, உண்மையாகவே உனக்கு என்ன தேவையோ அதையும் சேர்த்தே நான் அள்ளி கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ மனசு நிறைஞ்சு மகிழ்ச்சியாக வாழணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதற்காகவே உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கும்படியும் நீ மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு வாழும்படியும் நான் செய்ய வந்திருக்கேன். இனிமே ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. உன் வாழ்க்கைக்கு பொருந்தாத உனக்கு கஷ்டத்தை தந்த அத்தனையும் சரி செஞ்சு உனக்கு பொருத்தமான சுகமான சந்தோஷமான நல்ல வாழ்க்கையை தரப்போறேன். இது வரைக்கும் நீ வாழ்ந்த நாட்களையெல்லாம் யோசிச்சு பார்த்தீன்னா நீ எவ்வளவு அப்பாவியா, ஏமாளியா, வெகுளியா, வெள்ளந்தியா இருந்திருக்கன்றது உனக்கு தெரிய வரும். யார் யாரையோ நம்பி ஏமாந்த நீ இப்போதாவது உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை புரிந்து கொள் என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்காதவங்களையும் உன்னை மதிக்காதவர்களையும் நம்பி நீ வாழ்ந்தாயல்லவா? அவங்க எத்தனை முறை உன் மனதை புண்படுத்தும் வார்த்தைகளையும் செயல்களையும் செஞ்சாங்க. நீயும் எல்லாத்தையும் மன்னிச்சு மௌனமாக தானே தாங்கி கொண்டிருந்தாய். ஏன்னா அடுத்தவங்க நிலையில அடுத்தவர்களை நம்பி வாழ்ந்ததால் நீ இப்படி தடுமாற வேண்டிய வய காலம் உண்டாயிடுச்சு. ஆனா இப்போது என் கரங்களில் உன்னை ஏந்தி கொண்டு உன்னை வழி நடத்துவதற்காக தான் இந்த திருச்செந்தூரான் உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
நீ இனிமே பண மழையில நனையும்படியும் உன் வாழ்க்கையில எல்லா நல்ல நிகழ்வுகளும் விஷயங்களும் விசேஷங்களும் நடக்கும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அது மட்டுமல்ல, உன் மனசையும் உன் பாதையையும் நான் சரியான திசையில கொண்டுட்டு போக போறேன். நீ எதை யோசிக்கணுமோ அதை மட்டும் சிந்திக்க வைத்து, நீ எதை செய்யணுமோ அதை மட்டும் செயல்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் கொடுக்கிறேன். நீ எப்போதும் உன் மதிப்பையும் மரியாதையும் யாரிடமும் போய் அடகு வைக்க வேண்டாம். உனக்கான எல்லை எது, நீ எந்த அளவுக்கு பேசணும் பழகணுன்றதை புரிஞ்சு உறுதியாக நடந்து கொள். என்னை நம்பும் என் அன்பு பிள்ளையான உன்னை நான் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் சரி செஞ்சு உன்னை உயர்த்துவதற்காகவே நான் உன் கூட வந்து நிற்கிறேன். நீ வாழும் வாழ்க்கையை தீர்மானிப்பது உனது தலைவிதி அல்ல. நீ சிந்திக்கும் சிந்தனையும் நீ செய்யும் செயலும் தானே உன் வாழ்க்கையை தீர்மானிக்குது. அதனால எப்போதும் நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்ய பழகு. என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ மனசுக்குள்ளேயே போட்டு மூடி மறைச்சு மனசுக்குள்ள வச்சு புலம்பி புழுங்கிக்கிட்டே இருந்தாலும் இந்த murugan நான் அதை கண்டுபிடிச்சிருவேன். கண்கள் மூடி என்னை வணங்கிய உனக்கு உன் தலைவிதியை சரி செஞ்சு உன் கவலைகளை போக்கி கஷ்டத்தை நீக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி உன் தலைவிதியை நான் மாற்றி எழுதிடுறேன் என் செல்வமே. சில காலமாகவே உன் மனசுல எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தை சரி செஞ்சு உன் மன போராட்டத்துக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் விடை கொடுக்க போறேன். நீ எது வேணும்னு கேட்டு என்னிடம் கண்ணீர் வடித்தாயோ அந்த விஷயத்தை நானே உனக்கு பரிசாக கொடுப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் அமைதியாக பெற்றுக்கொள்ள தயாராகு. இனி எல்லா வகையிலும் உனக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த murugan உன் கவலைகளை எல்லாம் காற்றோடு காற்றாய் மறையச் செய்வேன். இனி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக நம்பிக்கையோடு செய்யும் போது எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும். நீயும் சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் கூட வாழலாம் என் செல்வமே. உன் குடும்பத்துல செல்வ செழிப்பும் சந்தோஷமும் உண்டாகி ஒவ்வொரு நாளும் நீ உயர்வை பெருமளவுக்கு நான் செய்ய போறேன். என் அருளால நீ பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதத்தோடும் முன்னேறப் போகிறாய். இந்த முருகனின் அருளால செல்வ செழிப்பு உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். இனி எதுவும் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. ஏன்னா உன்னை காப்பாத்தி உன் சுமைகளையெல்லாம் இறக்கி வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? உன்னை பொறுத்த வரைக்கும் உன் அன்பையும் பக்தியையும் தவிர என்னிடம் கொடுப்பதற்கு வேறு எதுவுமே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்பா முருகா, எனக்கு உங்களை பிடிக்கும். நான் உங்களை தான் நம்புகிறேன். உங்களுடைய அன்பையும் அருளையும் ஆசீர்வாதங்களையும் மட்டுமே நம்பி வாழும் என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும். எனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லதை செஞ்சு கொடுத்துருங்கன்னு என்னை நம்பி நாடி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என் செல்வமே?
இதோ என் கருணை உன் மீது மழையாக பொழிய போகுது. தூய்மையான நல்ல குணத்தோடு வாழும் என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செஞ்சு தரப்போறேன். நீ நம்பிய மனிதர்கள் எல்லாரும் உன்னை கைவிட்டிருந்தாலும் இந்த murugan உன்னை கைவிட மாட்டேன். கண்களில் கண்ணீரை பெருக்கெடுத்து வழிய விட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கைய நிச்சயமாக நான் மாற்றி அமைச்சு உன்னை ஜெயிக்க வச்சிடுறேன் என் செல்வமே. உன் குடும்பத்துக்குள்ள, குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சில பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வருவது சில பிரச்சனைகளின் காரணமாகத்தான். சின்ன விஷயங்களை கூட நீங்க பெருசா மாத்திக்கிட்டு பேசி பேசியே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்காம தப்பாவே நினச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே தற்காலிகமானதுதான். இப்போது உன் கிரக நிலையை மாற்றி உன் பிரச்சனைகளையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். எப்போதும் உங்க குடும்ப விஷயத்துல எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் மூன்றாவது நபரை உள்ளே விட வேண்டாம். ஏன்னா வெளியாளுங்களை நம்பும்போது பிரச்சனை இன்னும் பெருசாகும். அவங்க ஒருத்தருக்கு சாதகமாக பேசி இன்னொருவர் மனசை காயப்படுத்தி உங்களுக்குள்ள இன்னும் பிரிவினையை அதிகமாக்கிடுவாங்க. அதனால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டைனா எப்போதும் அமைதியாக பேசிக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலே அங்கு சமாதானம் வந்துவிடுமேன் செல்வமே. என் அருளால உன் வீட்டில் மறுபடியும் அன்பும் அமைதியும் மலரும்படியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவும்படியும் நான் செய்கிறேன். நீ கொஞ்சம் அமைதியா பொறுமையாரு. நீயும் திருச்செந்தூருக்கு வரணும் வரணும்னு பார்க்குற. எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கிறதல்லவா? கூடிய சீக்கிரம் அந்த தடைகளையும் மாயைகளையும் கர்ம வினைகளையும் உடைத்தெறிந்து நீ என் ஆலயத்துக்கு வரும்படி நான் உன்னை கூப்பிட போகிறேன். ஏன்னா இந்த திருச்செந்தூருக்கு வர்றதுக்கு நான் மனசு வைக்கணும். என்னுடைய பிள்ளைகள் யார் என்னை வந்து பார்க்கணுன்றத நான் தானே முடிவு செய்கிறேன். உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுத்த பிறகு கூடிய சீக்கிரம் நீ என்னை வந்து தரிசனம் செய்யலாம் என் செல்வமே. உன் கர்ம வினைகள் அனைத்தையும் அகற்றி மாயையாய் உன்னை ஆக்கிரமிக்கும் விஷயங்களை எல்லாம் விலக்கி வைக்க போறேன். என்னை வணங்க வணங்க உன்னை பிடிச்ச விடையெல்லாம் விலகி ஓடும். உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட நஷ்டம் துன்பம் எல்லாம் துரத்தி ஓடப்படும். நீ நினைச்சது போல என்னை வந்து என் ஆலயத்துல பார்க்கலாமே செல்வமே. மனசை போட்டு குழப்பிக்காம அதுக்கான நேரம் அந்தந்த நேரத்துல வரும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே என்னை கூப்பிடு. நீ எப்போது என்னை கூப்பிட்டாலும் உனக்காக உன் பக்கத்துல ஓடி வந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். எல்லாமுமாய் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம் என் செல்வமே. பொறுமை என்பது மிகப்பெரிய வல்லமை கொண்ட ஆயுதம். சில நேரங்கள்ல உன் கண்ணு முன்னால நிற்கக்கூடிய மனிதர்களின் செயல் காற்றடித்த தீப்பொறியைப் போல உன் உள்ளத்தின் அமைதியை சிதறடிக்கலாம். யார் என்ன செஞ்சாலும் நீ மனசளவுல சிதைஞ்சு போகாதே, திகச்சு போகாதே. அவங்கவங்க செய்கிற நல்லதையும் கெட்டதையும் ஆண்டவன் எம்பெருமான் murugan பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவாருன்னு மனசுல நம்பிக்கையோட அமைதியாக அனைத்தையும் பார்த்துக்கிட்டே இரு.
உன் உள்ளத்தின் ஒளியாக நான் இருந்து உன் வாழ்க்கை எப்படிப்பட்டது, நீ என்ன செய்யணுன்றதை உனக்கு உணர்த்துறேன். நீ எப்போதும் பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கை பொக்கிஷமாக மாறும்படி நான் செய்வேன். நீ எப்போதும் நிதானத்தோடும் அமைதியோடும் கவனத்தோடும் வாழ்க்கை பயணத்தை வாழ்வதற்கும் உன் வாழ்க்கையில வளர்ச்சி வர்றதுக்கும் நான் வழிகாட்டியா இருப்பேன். இனிமே நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். இன்னும் இன்னும் உன் மனசை நீ பொறுமையாக மாத்திக்கிட்டீனா உன் வாழ்க்கையில இன்னும் முன்னேற முடியும். உனக்கு பக்கபலமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். உன் வாழ்க்கையில உனக்கு பொருந்தாத விஷயங்களே நடக்கணும் நடக்கணும்னு வம்பு பண்ணி பிடிவாதம் பிடிக்காதே. எது உனக்கு பொருந்துமோ அதை நானே உனக்கு கொடுப்பேன். எது உனக்கு சரியா வராதோ அதை நீ எப்பாடுபட்டு கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. முதல்ல உன்னை தாழ்த்தும் எண்ணங்களையும் உன்னை காயப்படுத்தும் மனிதர்களையும் உன் மனசை சுமையாக ஆக்கக்கூடிய பாரமாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகளையும் உன்னை விட்டு தூரமாக தூக்கி எறியே. வேணான்னு சொல்றதையே பிடிச்சிக்கிட்டு எதையாவது யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு மனசு தளர்ந்து சோர்ந்து போகாதே. உன் மனச்சுமைகள் தான் உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமையை மறைக்குது, உன் பலவீனத்தை அதிகரிக்குது. முதல்ல உன் மனசுக்கு சுமையாக பாரமாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் இந்த முருகனின் பாதத்தில் போட்டுவிடு என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையவே இப்போது மாற்ற தான் போறேன். அதனால உனக்கு பொருந்தாததையெல்லாம் விட்டு விட்டு எல்லா முடிவுகளை எடுக்கும் பொறுப்பையும் என்கிட்ட விட்டுட்டீனா என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். உன் வாழ்க்கை இலகுவாக்கி ஒளி நிறைந்த பாதையில் நீ நகர்ந்து போகும்படியும் ஜெயிக்கும்படியும் முன்னேறும்படியும் நான் உனக்கு துணையா இருப்பேன். உண்மையான முகத்தை நீ இப்போது உணர்ந்து கொள்ளப் போகிறாய். அதாவது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில பேருடைய உண்மையான எண்ணம் என்ன, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, உனக்கு என்ன நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா, அதுவும் எப்படிப்பட்ட எண்ணத்தோடு செஞ்சாங்க, நிஜமாவே நல்லது செய்யணும்னு நினச்சி செஞ்சாங்களா, அல்லது அதுக்கு பின்னால் உன்னை கீழே தள்ளி விடலாம், தோக்கடிக்கலாம், ஏமாத்தலாம்னு செஞ்சு நினச்சி நல்லது செய்கிறது போல நடிச்சாங்களான்ற எல்லா உண்மைகளையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் உனக்கு நான் காட்டப் போறேன் என் செல்வமே. உனக்கு துன்பத்தை கொடுத்ததே சில மனிதரை பற்றி நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். எல்லாரையும் நல்லவங்க நல்லவங்க நம்புற நீ சில பேரின் உண்மையான முகத்தை பார்க்கும்போது போலி முகத்திரைகள் கிழிக்கப்படும் போது தானே யார் எப்படி என்னன்ற விஷயம் உனக்கு தெளிவாக புரிய வரும். அதன் மூலமா நீ வாழ்க்கையில யாரை கூட வச்சுக்கலாம், யாரை ஒதுக்கி வைக்கலான்ற தெளிவான முடிவுகளையும் எடுக்க முடியும். வாழ்க்கைனா சில நேரம் அப்படி இப்படி இருக்கும். நீதான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுன்றதை மனசுல ஆழமா வச்சுக்கணும்.